இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தாம்பரம் ரயில் நிலையத்தில் கடந்த ஆறாம் தேதி பறக்கும் படை அதிகாரிகள் நான்கு கோடி ரூபாய் பணத்தை கைப்பற்றினர். சதீஷ், நவீன், பெருமாள் ஆகிய மூன்று பேர் பிடிபட்டனர். அந்த பணம் நெல்லை தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் NainarNagenthiran சார்பில் ஓட்டுக்கு கொடுக்க எடுத்துச் சென்றதாக முதல்கட்ட விசாரணையில் தகவல் வெளியானது. இது தொடர்பாக தாம்பரம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி நயினாருக்கு தாம்பரம் போலீசார் சம்மன் அனுப்பினர். இருபத்தி இரண்டாம் தேதி அவர் ஆஜராக வேண்டியிருந்த நிலையில் பத்து நாட்கள் அவகாசம் கேட்டு கடிதம் அளித்தார். இருபத்தி நான்காம் தேதி நயினாரின் உறவினர் முருகன் உட்பட மூன்று பேர் தாம்பரம் போலீஸ் உதவி கமிஷனர் நெல்சன் முன்னிலையில் ஆஜரானார்கள். அவர்கள் அளித்த வாக்குமூலத்தை போலீசார் பதிவு செய்தனர். மே இரண்டாம் தேதி ஆஜராகுமாறு நயினார் நாகேந்திரனுக்கு போலீசார் இரண்டாவது முறையாக சம்மன் அனுப்பினர். இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றும்படி தாம்பரம் போலீஸ் கமிஷனர் அமல்ராஜ் டிஜிபிக்கு பரிந்துரை செய்தார். அதை ஏற்று இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி உத்தரவிட்டார். வழக்கின் விசாரணை அதிகாரியாக CBCID டிஎஸ்பி சசிதரன் நியமிக்கப்பட்டார். வழக்கு தொடர்பான ஆவணங்களை ஒப்படைக்கும்படி தாம்பரம் போலீசிடம் CBCID போலீசார் கேட்டுக்கொண்டனர். அதன்படி பிடிப்பட்ட மூன்று பேரின் வாக்குமூலம், அதன் வீடியோ காட்சிகள், அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் தாம்பரம் போலீசார் நேற்று CBCID போலீசிடம் ஒப்படைத்தனர். வழக்கு ஆவணங்களை ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என CBCID போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் நான்கு கோடி ரூபாய் சிக்கியது தொடர்பாக CBCID போலீசார் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். நயினார் நாகேந்திரனுக்கு தனியாக சம்மன் அனுப்பி அவரிடம் விரைவில் விசாரணை நடத்த CBCID போலீசார் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.